அரசியல் நிகழ்வுகளை தொடர்ந்து உற்று நோக்கும் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும், Arasiyal Alasal YouTube சேனலை தொடர்ந்து ஆதரவு தரும் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். நான் உங்கள் பரணி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டுரிமை வந்து எல்லாருக்கும் தரப்பட்டிருக்கு. 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க எல்லாருக்கும். இந்த ஓட்டுரிமையை பயன்படுத்தி நீங்கள் யாருக்கு வேணுமோ ஓட்டு போடலாம். அதை பற்றி நான் வந்து பேச விரும்பல. ஆனால் யாருக்கு நீங்கள் ஓட்டு போடக்கூடாது என்பதை ஒரு முறை நினைவு கூற விரும்புகிறேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் இன்னைக்கு ஆண்டு இருக்கும் ஒரு கட்சி திமுக. திமுக தமிழக மண்ணுக்கும் தமிழக மக்களுக்கும் செய்யாத துரோகங்கள் பல இருக்கு. செய்யாத துரோகம்னா செய்த துரோகங்கள் சொல்லலாம், செய்யாத திட்டங்கள் பல இருக்கு. இவங்க மத்தியில காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கும்போதும் சரி, இவங்க பிஜேபியோட கூட்டணி இருக்கும்போதும் சரி, தமிழர் நலனுக்காக ஒருபோதும் சிந்திக்காத ஒரு கட்சின்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா திமுக தான். ஆனால் வந்து சுற்றி எல்லா இடத்துலையும் போகும்போது பேசுறது வந்து தமிழ் தமிழ், திராவிட இனம், திராவிட மக்கள், என் மக்கள், திராவிடன் ஸ்டாக்கு, இப்படி வந்து எல்லா இடத்துலையும் வந்து பெருமையாக பேசிக்கிறாங்க. ஆனால் வந்து பேசுறதோட மட்டும்தான் அவங்களோட திட்டம் இருக்கே தவிர அதை தாண்டி எதுவுமே செஞ்சதில்லை. உதாரணமாக சொல்ல போனால் காவேரி இஷ்யூ. காவேரி இஷ்யூ வந்து தமிழ்நாடு கர்நாடகாவோட மிகப்பெரிய பிரச்சனை வந்து காலங்காலமாக நீடிச்சுட்டே இருக்கு. திமுக காங்கிரஸ் கூட்டணி மத்தியில் வந்து பல வருடங்களா மத்தியில் இருக்கும் காங்கிரஸ் இருக்கும் பொழுதும் வந்து திமுகவோட கூட்டணி வந்து காங்கிரஸோட தொடர்ந்துட்டே இருக்கு. இன்னைக்கு வரையும் தொடர்ந்துட்டே இருக்கு. இன்னைக்கு கர்நாடகாவில் இருக்கிற கட்சி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான். இந்த வருஷம் கூட அவங்களால வந்து காவேரியிலேருந்து தண்ணி வாங்கி தர முடியல. இந்த வருஷம் வாங்கி தர முடியலன்னு ஏன் திட்டமாக சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, காவேரி நன்னீர் மன்ற ஆணையிட்டும் இந்த ஆணையம் ஃபார்ம் பண்ணது கடந்த aiadmk ஆட்சியில் வந்து ஆணையம் ஃபார்ம் பண்ணப்பட்டது. அந்த ஆணையத்தை பின்பற்றி கூட இந்த கட்சியால் அவங்க கூட்டணி கட்சி கிட்ட இருந்து தண்ணீர் வாங்கி தர முடியல. இந்த ஆணையத்தை வந்து ஃபார்ம் பண்றதுக்கும் இந்த கட்சி வந்து திமுக கட்சி வந்து எந்த நடவடிக்கையும் எடுத்ததில்லை. இது ஒரு பக்கம் இருக்க, முல்லை பெரியார் இஷ்யூ பத்தி பேசலாம். முல்லை பெரியார் இஷ்யூல வந்து 142 அடியா வந்து தண்ணியை தேக்கி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு மறைந்த முன்னாள் முதல்வரான செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து அரசிதழில் வெளியிட்டாங்க. அந்த 142 அடியை வந்து இன்னைக்கு வரையும் ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 30 மாதங்கள் கடந்த பின்பு ஒரு முறை கூட 142 அடியா முல்லை பெரியாரை வந்து உயர்த்தினதே இல்லை. அண்டை மாநிலம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட கூட்டணியில இருக்க கம்யூனிஸ்ட் தான். இதெல்லாம் வந்து INDIA கூட்டணியில் வருது. அதனால தான் வந்து நினைவு கூற விரும்புகிறேன். அந்த திட்டத்தை கூட அந்த ஏற்கனவே அரசிதழில் வெளியிட்ட நம்ம உரிமையை கூட வந்து தமிழக விவசாயிகளுக்காக உங்களால் பாதுகாக்க முடியல. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு வந்து ஜல்லிக்கட்டு திடல் மதுரையில வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கு வந்து கலைஞர் பேரு கலைஞர் கருணாநிதி திடல்னு வைக்கிறாங்க போல. அதுக்கு வந்து பல தரப்பட்ட மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க ஆரம்ப நிலையிலே. இது வந்து தவறான முன் உதாரணமாயிடும் அவர் பேர் வைக்கிறது. ஏன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்தியில திமுகவும் காங்கிரஸும் ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுதே வந்து ஜல்லிக்கட்டு வந்து பேன் செய்யப்பட்டது. பிறகு aiadmk ஆட்சி வரும் பொழுதுதான் 2016 அந்த தடையை வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்போ அதுக்கப்புறம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சட்டமாக கொண்டு வந்த பின்னாடி தான் வந்து ஜல்லிக்கட்டு தடையை வந்து நீக்க பண்றாங்க. இப்படி இருக்க பட்சத்துல இந்த ஜல்லிக்கட்டுக்கு துளியும் சம்பந்தமே இல்லாத திமுக தலைவரான கருணாநிதி பேரை வந்து ஜல்லிக்கட்டு திடலுக்கு வைக்கிறது வந்து எந்த விதத்துல நியாயம்? இது வந்து மக்களை பிரெயின் வாஷ் பண்றதா? அறியாமையில வந்து மக்கள் நீங்கள் தான் வந்து விழித்துக் கொள்ள வேண்டும். அரசியல் என்பது அறியாமையை வந்து பயன்படுத்திக்கிறாங்க, மக்களோட அறியாமையை. இந்த விளம்பர மாடல் விளம்பர மாடல்ன்றதை வந்து அழகாக பயன்படுத்திக்கிறாங்க. சோசியல் மீடியா மூலயமா திமுக வந்து அழகாக பயன்படுத்திக்குது. மக்கள் வந்து விழிப்புணர்வா இருக்கணும். இப்ப சொன்ன திட்டம்லாம் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கும்போது நிறைவேற்ற முடியல. இனி அவங்களுக்கு ஓட்டு போட்டு என்னத்தை நிறைவேற்றுவாங்கன்னு நீங்க யோசிச்சு பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் மாணவர்களுக்கு திமுக செய்த பெரும் துரோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீட்டை பத்தி இன்னைக்கு ஆட்சிக்கு வரும்போது, அதாவது 2021 மாநில தேர்தல் அப்ப, சட்டமன்ற தேர்தல் அப்ப திமுக முதல் கையெழுத்திலே நான் நீட்டை ஒழிச்சிருவேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரையும் நீட்டை ஒழிக்க முடியல. அதுக்காக வந்து 50 லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து, இது போன்ற பல திட்டங்களை வந்து ஒவ்வொரு தேர்தலும் ஒவ்வொரு வருஷத்துல ஒவ்வொன்றும் அறிமுகம் பண்றாங்களே தவிர, ஆனா நீட்டை அவங்களால ஒழிக்க முடியல. ஒன்று சொல்லிக்கிறேன், நீட்டை வந்து யாராலும் ஒழிக்க முடியாது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தான் நீட் அமலுக்கு வந்திருக்கு. உச்சநீதிமன்ற தலையிட்டால் மட்டும்தான் நீட்டை ஒழிக்க முடியுமே தவிர மாநில கட்சியோ சரி மத்திய அரசோ சரி எந்த அளவுக்கும் நீட்டை வந்து ஒழிக்கிறதுக்கான சாத்தியக்கூறே ரொம்ப கம்மி. இது வந்து மக்கள்கிட்ட சொல்லி இந்த அறியாமையை பயன்படுத்தி தான் இந்த முறை ஆட்சிக்கு வந்திருக்காங்க. நீட்டு வரதுக்கான முக்கியமான காரணமே வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி. இவங்க இருக்கும் பொழுது தான் வந்து டிராஃப்டே வந்து முதல் முதல்ல வந்து மத்திய அரசு தாக்கல் பண்றாங்க, நீட்டுன்ற ஒரு டிராஃப்டை கொண்டு வராங்க. அன்னைக்கெல்லாம் மௌனமா இருந்த திமுக இன்னைக்கு வந்து நான் நீ ஆட்சிக்கு வந்தோடனே நீட்டை ஒழிப்பண்றதெல்லாம் வந்து யாரை ஏமாற்றக்கூடிய செயல்னு மக்கள் நீங்க தான் வந்து உணரணும். இது ஒரு பக்கம் இருக்க, மீனவர்களுக்கு சொல்ல முடியாத இன்னைக்கு வரையும் 1970ல இருந்து தொடர்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா கச்சத்தீவு. கச்சத்தீவை முதல் முதல்ல வந்து திமுகவும் காங்கிரஸ் கூட்டணி தான் வந்து கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. அதை வந்து இன்னைக்கு மீனவர்கிட்ட இருந்தால் மீனவர்களை இலங்கை அந்த இடத்துக்கு போகும்போது சுட வேண்டிய அவசியம் இல்லை. இலங்கை இராணுவம் நம்ம மீனவர்கள் வந்து குண்டடிப்பட தேவையில்ல. நம்ம உரிமை அது, நம்மளோட இடம் அது. நம்மளோட இடத்த வந்து தாரை வார்த்துட்டு இன்னைக்கு வந்து நீதி கண்ணீர் வலிக்கிறது, ஏதோ ஒரு பிரச்சனை ஆனோன்னா மத்திய அரசுக்கு ஒரு லெட்டர் எழுதுறது, இதெல்லாம் வந்து யாரை மீண்டும் மீண்டும் ஏமாத்துற செயல மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்பு நம்மளோட தொப்புள் கொடி உறவான இலங்கையில வந்து இலங்கை தமிழர்களை கொத்து கொத்தா கொல்லும் பொழுது இதே காங்கிரஸ் கூட்டணியோட நீடிச்சிட்டு இருந்தாங்க திரு கருணாநிதி அவர்கள். இதெல்லாம் வந்து நினைவு கூர்றது தான். இதை வந்து இன்னுமே உள்ள போல, உள்ள போகாததுக்கு முன்னாடி இவ்வளோ சொல்லியிருக்கோம். இதெல்லாம் வந்து இன்னும் டீப்பாக போனோம்னா இவங்க செஞ்ச துரோகம் தமிழ் மண்ணுக்கு வந்து பெருசாக இருக்கும். இவங்களோட அரசியல் எடுத்து பார்த்தோம்னாவே நமக்கு தெரியும். இவங்களோட அரசியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரித்தாடும் சூழ்ச்சின்னு சொல்லலாம். அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த அலைன்ஸ் மூலியமா தான் திமுக தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுட்டே இருக்காங்க. அது இல்லாமல் இப்போ வந்து விளம்பரத்தை கையில் எடுத்திருக்காங்க, அவங்க எதுவும் செய்யல அவங்க எதுவும் செய்யலன்ட்டு. இன்னொரு மாடல் எடுத்திருக்காங்க. 2021ல வந்து அதிமுக ஏன் ஓட்டு அளிக்க வாக்களிக்க கூடாதுன்னு வந்து அவங்க பிரச்சாரம் பண்ண விதமே சரியில்லை. அந்த பிரச்சாரம் பண்ண விதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும்ட்டு. இதுவும் வந்து தவறான ஒரு ரோல் மாடலாக போயிடுச்சு.
ஏன் சொல்றேன்னா, நான் என்ன செய்வேன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்திருந்தா அது கெத்து. நான் என்ன செய்வேன்னு சொல்லாம அவன் உள்ள வந்துருவான், இவன் கூட இருக்கான் அப்படின்னு சொல்லி வந்து ஊரை ஏமாத்தி உள்ள வந்துட்டீங்க. இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து 30 வருஷம் ஆகுது, 30 மாசம் ஆகுது. 30 மாசத்துலயும் வந்து கண்ட இடத்தெல்லாம் முன்னாடி அஇஅதிமுகல அடிக்கல் நாட்டின கேளம்பாக்கம் பஸ் நிலையமாக இருக்கட்டும், பேருந்து நிலையமாகட்டும், இன்னும் பல இடத்துக்கு வந்து திரு மறைந்த திமுக தலைவரான கலைஞர் கருணாநிதி பேரையே வந்து சூட்டிட்டு வர்றீங்க. இன்னைக்கு கூட சமீபமாக பார்த்தீங்கன்னா வந்து கலைஞர் 100ன்றது திரையுலக சார்பில் ஒரு விழா ஏற்பாடு பண்ணி அதுவும் முடிச்சிருக்காங்க. சுற்றி எங்கே பார்த்தாலும் மக்களுக்கான நிகழ்ச்சியை முன்னெடுக்காம எப்போ பாரு வந்து அவங்களோட தந்தையாரான கருணாநிதி கலைஞரோட பேரையே வந்து உச்சரிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கான நிகழ்ச்சியவே தொடர்ந்துட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டோட நிதிலாம் வந்து இல்லை இல்லைன்னு சொல்லி ஏமாத்துறாங்க. நிதிலாம் இங்கே செலவழிச்சா பின்ன மக்களுக்கு எங்கேருந்து நிதி வரப்போகுது? தயவுசெய்து மக்கள் நீங்கள் வந்து விழிப்புணர்வு இருக்கணும். 2024 ஓட்டு போகிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்க. தமிழக மக்களுக்கும் தமிழக நலனுக்கும் மத்தியில் இருக்கும் பொழுது யார் நல்லது செஞ்சிருக்காங்கன்ட்டு. இதை வந்து சும்மா திராவிடியன் ஸ்டாக்குன்னு விளம்பர பேரும் அதே மாதிரி வந்து மடைமாற்றக்கூடிய பேர்கள்லாம் வந்து இன்னும் நிறைய கொண்டு வருவாங்க. ஆளுங்கட்சியாக வேறு இருக்காங்க. இன்னும் என்னென்ன முடியுதோ அந்த மாதிரி வந்து எல்லா ஃப்ரீ பீஸு எல்லாமே அறிமுகப்படுத்தலாம என்ன வேணுமோ பண்ணலாம். ஆனால் மக்களும் இளைஞர்களும் தன்னார்வலர்களும் கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. இது வந்து நமக்கான அரசு வந்து சென்ட்ரல் அமைஞ்சா மட்டும்தான் சென்ட்ரல்ல வந்து நமக்கான உரிமையை கொடுக்குற அரசா வந்து அமையணும். கடந்த ஆட்சியில எடுத்து பாருங்க யாரெல்லாம் வந்து செஞ்சிருக்காங்கன்ட்டு. ஏன்னா வந்து காவேரி விஷயத்துக்கு யார் சப்போர்ட் பண்ணாங்கன்னு தெரியும். அதே மாதிரி வந்து இதுக்கெல்லாம் வந்து திமுக என்றைக்குமே சப்போர்ட் பண்ணதில்லை. இனி வரும் காலத்தில் வந்து யோசிச்சுட்டு வாக்கு போடுங்க. விளம்பர சொற்களாலும் விளம்பர பாடல்களை நம்பி வாக்களிக்காதுன்னு தமிழக மக்கள் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த காணொலி கடைசி வரையும் பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள்.